வருகிற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான விடயங்கள் தொடர்பாக இப்பொழுது அது ஒரு முக்கியமான கட்டத்தை வந்து சேர்ந்திருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருக்கக்கூடிய இபிஆர்எல்எஃப், டெலோ போன்ற கட்சிகள் ஏற்கனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது கொள்கை ரீதியாக ஒரு பொது வேட்பாளர் என்ற நிலையை எடுத்திருந்தாலும் அதனை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வது சம்பந்தமாக தமது கட்சியிலிருந்து ஒரு காத்திரமான ஒத்துழைப்புகள் வேணும் என்ற அடிப்படையில் இப்பொழுது நேற்றைய தினம் மட்டக்களப்பில் கூடிய டெலோவினுடைய உயர்மட்ட குழுவானது இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக அதை முன்னெடுத்துச் செல்வதற்கு தாங்கள் பூரணமான ஒத்துழைப்புகளை சகல தரப்புகளுக்கும் வழங்குவதாக அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியானது தமது அரசியல் பீட கூட்டம் அண்மையில் கூட்டப்பட்டு ஏற்கனவே நாங்கள் முன்னெடுத்து செல் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைமையான நிலையை தொடர்ந்தும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றும், அத்துடன் எங்களுடன் இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ் சிவில் அமைப்புகள், கட்சிகள் அனைத்துடனும் இணைந்து நாங்கள் இந்த விஷயத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். இதனைப் போலவே அடுத்த ஓரிரு நாட்களுக்குள் ஏனைய கட்சிகளும் தங்களது முடிவுகளை விரைவாக வெளியிட இருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் இந்த பொது வேட்பாளர், தமிழர் தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளர் தெரிவு தெரிவு என்பது பல்வேறுபட்ட தரப்புகளினுடைய ஒத்துழைப்புடன், அது தமிழ் சமூக சிவில் சமூக மட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட அமைப்புகள், வர்த்தகர் சங்கங்கள், கூட்டுறவுகள், மீன்பிடியாளர்கள், விவசாய சங்கங்கள் போன்ற பல அமைப்புகளும் முன்வந்து இன்றைக்கு அது ஒரு முக்கியமான விடயமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை இப்பொழுது அரசியல் கட்சிகள் மிக ஆழமாக அதனை பற்றி ஆலோசித்து அவற்றை முன்னெடுத்து செல்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இங்கே ஒரு கோரிக்கையை நான் முக்கியமாக முன்வைக்க வேண்டும். தமிழரசு கட்சியானது ஒரு சமஷ்டி அரசியல் அமைப்பை நோக்கமாக கொண்டு தந்தை செல்வா அவர்களால் உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கிய அரசியல் கட்சி மாத்திரமல்ல, பாராளுமன்றத்தில் தமிழர் தரப்பிலிருந்து ஒரு கூடுதலான ஆசனங்களையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கின்றது.
ஆகவே வரக்கூடிய இந்த ஜனாதிபதி தேர்தலை எவ்வாறு கையாண்டால் தமிழ் மக்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம், எவ்வாறு கையாண்டால் தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை சரியான பாதையில் கொண்டு செல்லலாம் என்று சிந்தித்து விரைவாக முடுக்க முடி முடிக்க வேண்டிய ஒரு ஒரு பணி அவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அவற்றை அவர்கள் ஒத்திவைத்து நாங்கள் காலம் வரும் பொழுது முடிவெடுப்போம் என்று சொல்வது நிச்சயமாக தமிழர்களுடைய எதிர்காலத்திற்கு உகந்த கருத்துக்கள் அல்ல. ஆகவே தமிழ் மக்களினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு, தமிழ் மக்களினுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதை கருத்தில் கொண்டு, தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழரசு கட்சியானது ஒரு சரியான முடிவை விரைவாக மிக மிக விரைவாக எடுத்து எல்லோருடனும் இணைந்து பயணிப்ப பயணிப்பதானது தமிழ் மக்களுக்கு நிச்சயமாக தேவையான ஒரு விடயமாக நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே அந்த நிலையில் தனிப்பட்ட நபர்களாக எதிர்த்தும் ஆதரித்தும் கருத்துக்கள் சொல்வது என்பதை மாற்றி கட்சியாக இவற்றை முன்னெடுத்து செல்வது என்பது இந்த காலத்தினுடைய அவசியம் என்பதை புரிந்து கொண்டு தமிழரசு கட்சி செயற்பட வேண்டும் என்பதும் எமது தாழ்மையான கருத்தாகவும் வேண்டுதலாகவும் நாங்கள் அவர்களுக்கு முன்வைக்க விரும்புகின்றோம். இப்போ தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் இந்த பொது வேட்பாளர், உதாரணத்துக்கு சி வி கே சிவஞானம் அவர்கள் அண்மையில் பேசுகின்ற பொழுது தமிழரசு கட்சி அதாவது வந்து த என்ன ஒரு பொது வேட்பாளர் விடயம் என்பது ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் தேடுகின்ற போது அது முடங்கி போய்விடும், இந்த வேலைகள் எல்லாம் முடக்கப்பட்டுவிடும், இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகராது என்ற பாணியில் அவரது கருத்துக்கள் இருந்தது. உண்மையாகவே இந்த இந்த முயற்சி என்பது தோற்று போக வேணும் என்று பல பேர் விரும்புகிறார்கள். அதில் திரு சி வி கே சிவஞானம் அவர்களும் ஒருவராக சில சமயம் இருக்கலாம். ஏனென்றால் இந்த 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 விடயம் வெற்றிகரமாக நகரமாக இருந்தால் நிச்சயமாக தமிழ் சிங்கள தரப்பு மாத்திரமல்ல, சர்வதேச சமூகமும் கூட தமிழ் மக்களினுடைய அந்த ஆணை என்பதை பற்றி அவர்கள் எல்லோரும் சிந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே ஏதோ ஒரு வகையில் இதனை குழப்புவதற்கான சில முயற்சிகள் அவ்வாறானவர்கள் மட்டத்தில் எதிர் எதிர்பார்க்கப்படுகிறது. இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடாது, இது முடக்கப்பட வேண்டும். இதை முடக்கினால் சந்தோஷப்படுவதற்கும் சில பேர் இருப்பதாகத்தான் எங்களுக்கு தோன்றுகின்றது. ஆனால் நிச்சயமான விடயம் என்னவென்றால் இது இப்பொழுது முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அரசியல் கட்சிகள் ஓரிருவரை தவிர ஏனைய சகல அரசியல் கட்சிகளும் அதற்கு பின்னால் இருக்கின்றது. முக்கியமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது இதனை ஒரு பகிஷ்கரிப்பு செய்ய வேண்டும் என்று இப்பொழுது ஒரு துண்டு பிரசுரம் எடுத்து வெளியிடுவது மாத்திரமல்லாமல் இந்த முயற்சிகளுக்கு எதிரான ஒரு கட்டுக்கதைகளையும் அவர்கள் அவிழ்த்து விட்டு வருகின்றார்கள். இன்னும் சில பேர் பகிஷ்கரிப்பும் பொது வேட்பாளரும் ஒன்றுதான் என்ற விதமான ஒரு கருத்தையும் சொல்ல முயற்சிக்கின்றார்கள். பகிஷ்கரிப்பும் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்துவதும் என்பது ஒன்றல்ல. பகிஷ்கரிப்பு என்பது இந்த தேர்தலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த தேர்தலுக்கு நாங்கள் யாரும் வாக்களிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்ற கருத்தைத்தான் அவர்கள் முன்வைக்க முயற்சிக்கின்றார்கள். இந்த தேர்தல் என்பது இலங்கையில் நடக்கக்கூடிய தேர்தல். இலங்கை என்ற நாட்டுக்குள் தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்கள் அனைவரும் வாழ்கின்றார்கள். ஆகவே இந்த தேர்தலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்வது முதலாவது அர்த்தமற்ற ஒரு விடயம். ரெண்டாவதாக, இந்த தேர்தலை நாங்கள் ஏன் பாவிக்க விரும்புகிறோம் என்றால், முக்கியமாக இலங்கையில் இருப்பது வெறுமனே ஒரு பொருளாதார பிரச்சனை மாத்திரம்தான். அந்த பொருளாதார பிரச்சனை தீர்ந்துவிட்டால் அனைத்து பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்று அரசாங்கம் இலங்கையிலும் வெளி உலகத்திற்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அவ்வாறான ஒரு நிலை இல்லாமல் இந்த புரியோடி போயிருக்கக்கூடிய தேசிய இன பிரச்சனை என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்படாமல் பொருளாதார பிரச்சனை என்பது தீர்க்கப்பட மாட்டாது என்பதை உலகறிய செய்யவும் சிங்கள மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று சொன்ன தேவை இருக்கின்றது. ஆகவே தேசிய இன பிரச்சனை என்பது மிக மிக முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு விடயம். தேசிய இன பிரச்சனை தீர்வு காணப்பட வேண்டிய விடயம் என்பதை அதை முன்னிலைப்படுத்துவதற்கு, அந்த விடயத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு, அந்த விடயத்தை பற்றி ராஜதந்திர சமூகம் பேச வைப்பதற்கு, அந்த விடயத்தை பற்றி சிங்கள தரப்புகள் பேச வைப்பதற்கு தமிழ் மக்கள் அதற்கு மிக பெருமளவிலான ஆதரவை வழங்குகின்ற பொழுது நிச்சயமாக அதனை எல்லோரும் திரும்பி பார்ப்பது மாத்திரமல்ல, அந்த அரசாங்கத்துடன் பேசக்கூடியவர்களுக்கு அது ஒரு அது ஒரு காத்திரமான ஒரு விஷயத்தை சொல்லும். ஏற்கனவே நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பத்தைந்து அறுபது வீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த ஆணைக்காக வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொல்கிற பொழுது அது நிச்சயமாக அரசாங்கம் அதனை எவ்வா எவ்வளவு தூரம் கணக்கில் எடுக்க வேண்டும் என்பதை ராஜதந்திரம் சமூகம் அதற்கான அழுத்தங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்று சொன்ன விஷயமும் பகிஷ்கரிப்பு என்ற விஷயமும் முதலாவது ஒன்று அல்ல. தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு முயற்சியை இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பவர்கள் செய்கின்றார்கள். ரெண்டும் ஒன்றென்று கூட முற்படுகிறார்கள். இது அவ்வாறானது அல்ல. பகிஷ்கரிப்பினால் எதனையுமே சாதிக்கப் போவது கிடையாது. வெறுமனே துண்டு பிரசுரத்தை அடித்து மக்களுக்கு கொடுத்து விட்டிருக்கலாமே தவிர இந்த பகிஷ்கரிப்பின் மூலம் நிச்சயமாக எதனையுமே நாங்கள் சாதிக்கப் போவது கிடையாது. மக்கள் வாழக்க வாக்களிக்கப் போகாமல் இருக்கலாம் என்பதை தவிர வேறு இல்லை. அவர்கள் என்ன என்று சொல்கிறார்கள்? மக்கள் மக்களை தே அதாவது வாக்குச்சாவடிகளுக்கு அழைத்துச் செல்வதற்காக நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறோம். மக்கள் வாக்குச்சாவடியை கட்டாயம் செல்ல வேண்டும். மக்கள் வாக்குச்சாவடிக்கு சென்றால் தான் பொது வேட்பாளருக்கான வாக்கை அளிக்க முடியும். அவர்கள் வீட்டில் இருந்தால் பொது வாக்களுக்கான வாக்கை அளிக்க முடியாது. ஆகவே வாக்குச்சாவடிக்கு மக்கள் போக வேண்டும் என்பதும் அவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதும் மிக மிக முக்கியமான விடயம். ஆகவே இன்று நாங்கள் பார்க்கிற பொழுது தமிழ் அரசியல் கட்சிகள் மத்தியிலும் சிவில் சமூகங்கள் மத்தியிலும் இந்த விடயங்கள் என்பது பெருமளவில் பேசப்படுகின்ற, முன்னெடுத்து செல்லப்படுகின்ற, எல்லோராலும் நோக்கப்படுகின்ற விடயமாக மாறியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், வருகின்ற ப பதிமூன்றாம் தேதி பதினொன்றோ பதிமூன்றாம் தேதிக்கு ஜேவிபியினரும் யாழ்ப்பாணம் வருகிறார்கள். பல்வேறு பல்வேறுபட்ட ஆட்களுடன் பேச விரும்புகிறார்கள். ஏனைய கட்சிகள் அவர்கள் பேச விரும்புகிறார்கள். ஆகவே இப்பொழுது இந்த பொது வேட்பாளர் என்று சொன்ன விடயம் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள இந்த கால நேரத்தை நாங்கள் சரியான முறையில் கையாள வேணும் என்பது முக்கியமான விடயம். கிடைத்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் அந்த சந்தர்ப்பத்தினூடாக இயன்றவரை இந்த யுத்தத்துக்கு பிற்பாடு எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கக்கூடிய எங்களது பிரச்சனையை மாற்றி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கான ஒரு வழியை திறப்பதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது பாவிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகவே சி வி கே சிவஞானமாக இருக்கலாம் அல்லது த என்ன என்ன தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், இவரது கருத்துக்கள் என்பது நிச்சயமாக தமிழ் மக்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை காட்டுவது என்பதிலும் விட வெறுமனே இதனால் எந்த விதமான லாபமும் இல்லை என்று சொல்வது நிச்சயமாக ஏற்புடைய ஒரு விஷயமல்ல. ஆகவே இந்த தருணத்தில் இந்த இதில் முழுமையாக நாங்கள் இதில் செயற்பட போகிறோம் என்று இப்பொழுது அரசியல் கட்சிகள் எல்லாம் அறிவித்திருக்கின்றன. ஆகவே டெலோவுக்கு எங்களது பாராட்டுக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அதே போல் தமிழிசை கட்சி மிக விரைவாக அந்த முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆகவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது தாங்கள் எடுத்துக்கொண்ட முடிவினை தொடர்ந்தும் நாங்கள் செயற்படுத்துவதற்கான வழிவகைகளை செய்வோம். தமிழ் சிவில் சமூகத்துடன் இணைந்து இது மிக விரைவாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.